ஆகஸ்ட் 16 இன்றைய தினம் வந்து யாரெல்லாம் பிறந்த நாள்களை எதிர்கொண்டிருக்கிறீர்களோ அவர்களுக்கு எங்களுடைய இனிய பிறந்த தின நல்வாழ்த்து. நேற்றைய தினம் யூரோப் கண்ட்ரியிலேருந்து நாட்டுக்கு திரும்ப போயிட்டால் மறுபடியும் சரி, உங்களோட பயணம் இனிது அமையட்டும். அது வந்து பனானா ஃப்ளேவர். இது குடிச்சு பாருங்க. ஃப்ரிட்ஜுக்கு வைக்கத்தான் அப்படியே கட்டியாக வரும். அதுக்கு நல்ல ஒரு சூப்பரான நான் ஒரு திட்டம் போட்டுச்சுக்க, சுபாஷ் மறுபடியும் வேறு ஒரு திட்டம் போட்டு சூட மீன் குழம்பு ஃபஸ்ட்டு சாப்பிட்டு பார்க்கணும். மற்றது எப்படி இருக்கு இந்த இடத்துல இருந்து சாப்பிட? நல்லா இருக்குல்ல? Welcome to jolly vlog. நான் உங்கள் சாரு.
நான் உங்கள் அஸ்வின்.
இன்றைய நம்ம எங்கே நிற்கிறோம்?
பத்துறையில் அத்தை விட்டேன்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய தினமும் சனிக்கிழமை ஆகஸ்ட் 16. இன்றைய தினம் வந்து யாரெல்லாம் பிறந்த நாள்களை எதிர்கொண்டிருக்கிறீர்களோ அவர்களுக்கு எங்களுடைய இனிய பிறந்த தின நல்வாழ்த்துக்கள். எப்பவும் சுகபல ஆரோக்கியத்தோட சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி இறைவனை பிரார்த்தித்து கொண்டு இன்றைய தினம் எங்களோட சூப்பரான காணொலிக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய தினம் வந்து சாட்டர்டே. நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அஸ்வினுக்கு நான் நிறைய மரக்கறியோட ஒரு ஃப்ரைடே ஸ்பெஷலாக வடிவாக எல்லாம் சமைச்சு கொடுத்து அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சாப்பிட்டுட்டு நீங்களே பார்த்துருப்பீங்க. நல்லா ஃபன்னியாக கதைச்சிக்காக தான் நான் சாப்பிட வரதான் வந்து பிளேட்டில் வந்து ஃபுல்லாக எல்லா கறியோடையும் வந்து சாப்பாட்டை கொடுக்க எந்த பக்கத்தால் ஆரம்பிக்கிறேன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு மற்றது என்ன செய்தேன்னா குட்டி உண்மைக்குமே போட்டதெல்லாம் சாப்பிட்டு அதனால தான் மக்களே பாருங்க அந்த கண்ணால் அப்படியே பேர் அந்த கண்ணழகா. ஓகே, அப்போ எங்கண்ட சகோதரர்கள் அதாவது அன்சியாக்கா இருக்கலாம், மரமாக இருக்கலாம், யாராச்சும் சொல்கிறாங்க என்னென்னு சொன்னால் வந்ததுக்கு முன்னாடி ஆள் கொஞ்சம் தெளிவு பெற்றுட்டாராம்னு சொல்லி அவ்வளோ என்ன சொல்கிறது நல்ல ஒரு வடிவாக வந்துட்டான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டேன். அப்போ நான் சொன்னேன் ஓகே போயக்க இன்னும் நல்ல ஒரு இதாக போவான்னு சொல்லிட்டு அப்போ இனிமேல் வந்து ஒவ்வொரு லீவுக்கும் வந்து ஆள் வந்தேன்னு சொன்னால் கண்டிப்பாக வருவானே. அஸ்வினுக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குது. ஸோ அப்போ நேற்று யார் சொல்லியிருக்குது சாட்டர்டே ஏதோ ஸ்பெஷல் வச்சிருக்கிறான் என்னென்னு தெரியல, அது வந்து எனக்கு சர்ப்ரைஸாக இருக்குன்னு சொல்லிட்டு அவன் ஒரே கன்ஃபியூஸாக இருந்தான். என்னடா என்னென்ன இருக்குமென்னு சொல்லிட்டு.
ம்.
ஆனால் இன்றைக்கு நான் தெரியுமோ?
ஓ.
இன்றைய தெரியும். என்ன கிச்சனுக்கு கொஞ்சம் வந்து ஒழுங்கு செய்தது மட்டும் இல்லாமல் அதுக்குரிய இதை வந்து நான் நேற்று இரவே செய்துட்டேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு சமையல் எடுத்துக்கொண்டா ஒரு எளிமையான சமையல் தானே. என்ன சொன்னால் நாங்கள் இன்றைக்கு வெளியிலேயே போகலை சமையலுக்காக, நான் ரிஸ்க் எடுத்து வெளியிலேயே போகலை சந்தைக்கு. ஏன்னா நேற்றைய தினம் மரக்கறியெல்லாம் நல்ல மலிவுன்னு சொல்லி வேண்டி கொண்டு வச்சேன் நான். அப்போ இன்றைக்கி நான் பாட்டுக்கு சரி மரக்கறி தான் மெயின் கறியும், அப்புறம் வந்து சப்போட்டா ஒரு மீன் பொரியல், அதாவது மீன் பொரியல்லையும் சின்ன மீன் சூடேன இருந்தால் சரி அதையும் பொரிச்சிட்டு மெயின் கறியாக வந்து வெண்டிக்காய் கறி வச்சுட்டு நான் எல்லா சமையலுக்கெல்லாம் இப்போ ஒழுங்கு செய்து தான் வந்தேங்க. அப்போ சுபாஷ் வந்து கிச்சனுக்கு வந்து பார்த்துட்டு இது என்னென்ன இது வச்சுருக்கிறீங்க? நேற்று நிறைய குழம்பெல்லாம் வச்சுருக்கேன்னா அப்போ சொன்னேன்னா வெண்டிக்காயை வந்து சொதி வைக்கட்டாம் அப்படின்ட்டு தானே சொல்லியிருந்தேன். அப்போ நான் ஒரு பிளான் போட்டு எனக்கு ஒரு சமையலை வச்சுருந்தேன். பிறகு வந்து சொன்னோன்னா என்னுடைய சமையல் சொல்கிற மாறிட்டு. அப்போ நான் எதை வந்து சப்போட்டாவை கறி வச்சிருந்தேனோ அதுகளை வந்து மெயின் கறியாகவும் மெயினை வந்து சப் கறியாகவும் அப்படியாகவும் வந்துட்டுது. சரிதானே? அப்போ நேற்றைய தினம் சொன்னதுக்கு அமைய நாங்கள் இன்றைக்கு வந்து ஒரு சாட்டர்டே ஸ்பெஷலாக நாங்கள் சமையலுக்கு போகிறதுக்கு முன்னாடி நல்ல ஒரு அது என்ன சொல்கிறது, கூல் ட்ரிங்குன்றதா அல்லது ஜூஸா, அது என்ன விதம்னு சொல்லிட்டு இப்போ நாங்கள் என்ன இது செய்முறை என்ன செய்வந்தானா போய் பார்க்கலாம். இதை சொல்ல விரும்புகிற அவளுக்கு நீ பார்த்தீங்கன்னு சொன்னால் அவன் கண்ணு இப்போ கிச்சனுக்கே போகுது. சின்னாக்கள்னா தெரியும் தானே, ஐஸ்கிரீம் ஜூஸ் அந்த மாதிரின்னு சொன்னால் ரொம்ப பிடிக்கும். அப்போ நாங்கள் வந்து இப்போ என்ன செய்யணும்னா, இது ஏன் எனக்கு இதை செய்யணும் போல தோணுச்சுன்னு சொன்னால், இப்போ நீண்ட நாட்களாக ஃப்ரிட்ஜுக்கே வந்து அதாவது அம்மா வீட்டால் கொண்டு வந்தேன். அப்போ 2 பேக்கெட் வந்து இருந்துச்சு. ஆனால் அப்படியே மறந்து போயிடுவேன்ட்டு இரவு போல் நாங்கள் அதை செக் பண்ணி பார்த்துனாங்க. அதை வந்து ஃப்ரிட்ஜுக்கு நான் வச்சேன். நான் இப்போ அது என்ன நிலையில் இருக்குன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் அதை கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நெக்ஸ்ட் என்ன செய்ய போகிறோம், இன்றைக்கு எங்கள்கிட்ட சாட்டர்டே ஸ்பெஷலாக சமையலுக்கு போகிறவங்கன்னா அதை நாங்கள் செய்ய போகிறோம்.
செய்யப்படும்.
செஞ்சு வச்சுட்டு நம்மளோட வீட்டு, அதாவது வந்து அஸ்வின் உட்பட எங்களோட வீட்டு குட்டீஸ் எல்லாருக்குமா தான் இன்றைய தினம் நாங்கள் தயாரிக்க போகிறோம். ஆனால் அந்த கூல்ட்ரிங்க் அது என்னென்னு சொல்லிட்டு உங்களுக்கும் பார்க்குறவங்களுக்கு ஆர்வமாக இருக்குமே.
ம்.
அத்தை என்ன சமையல் அஸ்வினுக்கு பிடிச்சிருக்கா?
ஓ.
பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கள்கிட்ட கிருஷ்ணா ப்ரோ இன்றைக்கு வந்து கனடா போக போகிறார். நேற்றைய தினம் யூரோப் கண்ட்ரிலேருந்து நாட்டுக்கு திரும்ப போயிட்டார், மறுபடியும் கனடா. பார்த்தீங்கன்னு சொன்னால் 2 நாட்களுக்கு முன்னாடி அது வீட்டை வந்து கனடா சப்ஸ்கிரைபர் நாங்கள் எல்லோரும் தான் சேர்ந்து மச்ச சமையல் வடிவாக சமைச்சு சாப்பிட்டோம். ஆனால் அந்த அக்கா ஃபேமிலி பார்த்தீங்கன்னு சொன்னால் கிருஷ்ணாட ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் கண்டிப்பாக தரணும். முடிஞ்சால் அவர் வந்தால் என்ன செய்யலாம்னா இதில் ஒரு ஆட்டோகிராஃபும் வேண்டி தரச்சணும். அப்போ அது வந்து சாத்தியப்படையில். இப்போ கண்டிப்பாக வந்து நாங்கள் இந்த ஃபோட்டோ வந்து இப்போ இன்றைய தினம் வந்து அக்காவுக்கு கொடுத்து விட போகிறோம். அது வந்து வசந்த் தான் பலாலி ஏர்போர்ட்டில் கொண்டு போய் அந்த ஃபேமிலியை வந்து இறக்க போகிறார். அப்போ அதனால இப்போ நாங்கள் வசந்துட்டு இதை கொடுத்து விடுவோம். டிரைவரும் ரெடியாக இருக்கிறார் கனடாவுக்கு இதை கொண்டு போய் பக்குவமாக சேர்க்கோம்னு சொல்லிட்டு. அநேகமாக நான் நல்ல ஒரு ஃபோட்டோ தான் செலக்ட் பண்ணி தந்திருக்கேன். நல்ல ஃபோட்டோவை இது ஒரு ஹீரோ.
யாரு இங்கே எல்லாம் எடிட் பண்ண போட்டு மாதிரி கிடக்கு.
நல்ல ஃபோட்டோ நிதானமாக கொண்டு போய் கொடுத்தாச்சு. பேக்கிங் எல்லாம் செய்ய சொன்னுமா, நான் சடன்லியாக மறந்துட்டேன். இந்த வீடியோ தொடங்கி கேட்க கார் போன் சத்தத்தில் தான் உடனடியாக ஓடி வந்தது. மற்றது நேரம் ஆயிட்டு 1 மணிக்கு அக்கா வர சொன்னது.
ஏன்னா நேரம் ஆயிட்டு 12:30 மணிக்கு தெரியும்.
நம்ம வந்து கனடா போகிறார் கிருஷ்ணா ப்ரோ. சரி, உங்களோட பயணம் இனிது அமையட்டும்.
ம். சரி சரி, வா போயிட்டு.
ஓகே பாய். சொன்னால் இங்கே பாருங்க, இதான் இந்த ரெண்டு தான் அம்மா விட்டு இருந்தது. நான் அப்போ அம்மா என்ன தந்தவா கொண்டு போய் ஐஸ்கிரீம் செய்தது அப்படின்னு சாப்பிடுங்கன்னு
ஐஸ்கிரீம் இருக்குது. இது என்னது?
இதுவும் அப்படித்தான். இது வந்து பனானா ஃப்ளேவர், இது ஸ்ட்ராபெரி. சரி, அப்போ ரெண்டும் அப்படி தஞ்சு பார்த்தீங்களா எப்படி இந்த ஐஸ்கிரீம் படம் தான் போட்டிருக்கும். அப்போ நேற்றைய தினம் நான் என்ன செய்தேன்னு சொன்னால், இந்த பனானா ஃப்ளேவர் இந்த மாவை போட்டு அங்கரில் கரைச்சி ஒரு கொஞ்சமாக நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்ப்பேன்னு சொல்லிட்டு கரைச்சி ஃப்ரிட்ஜுக்கே வச்சதுனே. அதுக்கு அமைய இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், இந்த டேஸ்ட் அப்படியே நாங்கள் இப்போ பார்த்துட்டு இந்த இது நம்ம பார்த்தீங்கன்னு சொன்னால் இதைத்தான் நாங்கள் இப்போ செஞ்சு ப்ளம்ஸ் எல்லாம் போட்டு நான் பார்த்தீங்களா? ஆனால் இறுகையில் என்ன நல்லா இறுகணும். இப்போ குடிச்சு பார்ப்பேன். அப்பா எப்படி டேஸ்ட்டு! நான் சீனியே போடல, வேறு லெவல்.
எனக்கு கட்டியாக நல்லா இருக்கு.
ம்.
கட்டியாக நல்லா இருக்கு.
ம். நைட்டும் வந்து அங்கர் பால் தான் செய்தாங்க. அப்போ வந்து உண்மையாக குட்டீஸுக்கு நல்லா இருக்குமல்ல என்ன? குட்டீஸ் விரும்பி சாப்பிடுவீங்களா? ம், சூப்பராக இருக்குது. இதைத்தான் நான் இப்போ என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால், எங்களோட குட்டீஸ்க்காக வந்து நாங்கள் ஒரு ஐங்கர் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்து பனானா ஃப்ளேவர் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து எல்லாம் மிக்ஸ் பண்ணி போட்டு அப்புறம் பாருங்க பாதாம் எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் இப்போ சூப்பரான முறையில் நாங்கள் இப்போ செய்ய போகிறோம். ஆங்கர் போட்டோம். இந்த கப்பால் பாருங்க, இந்த மண் கப் இருக்குல்ல, அதால் வந்து நாங்கள் 4 கப் தண்ணி விட்டு ஃபஸ்ட்டு கரைக்க போகிறோம். எங்க போட்டு பார்த்தீங்களா, ஐங்கரை நல்ல வடிவாக கரைச்சாச்சுது. இப்போ நாங்கள் அஸ்வின் அடுத்தது என்ன செய்ய போகிறோம்? இது வந்து சுகர் போடவே தேவையில்லை. அப்படியே நான் உண்டையும் கொட்டி கரைப்போமே, அப்போ தான் தடிப்பாக இருக்கும். தனியாக இல்லை இருந்து இப்போ நாங்கள் குடிக்க. ஆனால் டேஸ்ட் அப்படி இருக்குன்னு. என்ன டேஸ்ட் பார்த்தியா? கலரை பார்த்தியே? பனானா ஃப்ளேவர் தானே, அப்போ மஞ்சள் கலர்லேயே வருது. இதை வந்து டீ ஃப்ரிட்ஜுக்கு வைக்கத்தான் அப்படியே கட்டியாக வரும். இப்போ பாருங்கோ, நல்லா கரைச்சி எடுத்துட்டோம். இதுக்கு வந்து சுகர் பாவிக்கவே இல்லை, ஏன்னா இனிப்பு அப்படி இருக்குது. ஓகே, அங்கரும் அப்புறம் வந்து இந்த பனானா ஃப்ளேவர் கலந்தான இதுவும் போட்டு நாங்கள் இப்போ பாருங்க இப்படி அழகாக எல்லாமே செஞ்சு வச்சிருக்கிறோம். இதுக்கு வந்து நட்ஸாக நாங்கள் பாதாம் நல்லா சூப்பராக கட் பண்ணி வச்சிருக்கிறேன். மேலாலே அலேக்கா தூவோம். என்ன பார்த்தீங்க அவ்வளோ அழகாக இருக்கு. அந்த குல்ஃபி ஐஸ்கிரீம் மாதிரியே இருக்குது. அங்கால ஆளுண்டு பக்கத்துலேயே வச்சிருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இதால் 4 கப் தான்.
4 கப் தான் தண்ணி சேர்த்து நாங்கள். ஆனாலும் வந்து இது என்ன மிஞ்சிச்சு. அப்போ நாங்கள் வந்து உண்மைக்கு நல்ல டேஸ்ட்டுண்டா அப்படி டேஸ்டியாக இருக்குது. அப்போ நாங்கள் இதையும் வந்து டீ ஃப்ரிட்ஜுக்கு வச்சா கட்டியாக வருந்தானே சாப்பிட. அநேகமாக நாளைக்கு சண்டே ஸ்பெஷலாக எல்லா குட்டீஸையும் கூப்பிட்டு குடிப்பேன். என்ன அப்போ இதை கொண்டு போய் குட்டி கையால் வையுங்கோ ஃப்ரிட்ஜுக்கு இப்போவே.
இதுக்கு போடலையா பாதா?
இல்லை, இதுக்கு போடல. ஏன் நாங்கள் இப்போ டீ ஃப்ரிட்ஜுக்கு கொண்டு போய் வைக்க போகிறோம். அதுக்கு நல்ல ஒரு சூப்பரான ஐஸ்கிரீமாக வரும். பாதாம் பனானா ஃப்ளேவர் அங்கர் எல்லாம் சேர்ந்ததான இது பார்த்தீங்களா?
கொஞ்சம் கொஞ்சம்.
ஆசின் செமையாக இருக்குமெண்ண குடிக்க.
ம்.
ஓகே, இப்போ சூப்பரான ஒரு பனானா ஐஸ்கிரீம் ரெடி. ஓகே, இன்றைய தினமும் வந்து என்னுடைய சூப்பரான சமையலுக்கு வந்துட்டேன். உண்மையாக நான் சமைக்க ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த ஃப்ரிட்ஜுக்கு இருக்கிறதா நான் இதை சமைக்க போகிறேன்னு சொல்லிட்டு இது ஒரு பாட்டுக்கு நான் ஒரு திட்டம் போட்டுச்சுக்க, சுபாஷ் திரும்ப நான் ரெடி பண்ணி வச்சுக்க பார்த்துட்டு அவர் மறுபடி வேறு ஒரு திட்டம் போட்டிருந்தேன். அப்போ அதுக்கமே மாறிட்டுது. சூடையை வந்து நான் அந்த மரக்கறியெல்லாம் சமைச்சிட்டு சூடையை பொரியெல்லாம் செய்யணுன்றிருந்தேன். இல்லை, அப்படி செய்ய வேணாமா, சூடை வந்து கரவலை சூடை நாடி குழம்புக்கு நல்லா இருக்குமென்னு சொன்னோன்னே இங்கே பாருங்க உப்பு தூளெல்லாம் போட்டு பதப்படுத்தி வச்சிருக்கிறேன். அதோடையும் வந்து ஓகே என்னெல்லாம் இன்றைக்கு சமைக்க போகிறேன்னு சொல்லி பார்த்துட்டு அதுக்கப்புறமா டைம் ஆயிட்டுது. நான் என்னுடைய சமையலுக்கு போகணும். வாங்க பார்ப்போம். பாருங்க, கரவலை சூடை எடுத்து வச்சுக்க நான் அது வந்து உப்பு தூள் எல்லாம் போட்டு பதப்படுத்தி இது ஒரு குழம்பு. அப்புறம் வந்து இங்கால கொஞ்சம் மீன் சூடை மீன் எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சள் தூள் எல்லாம் பதப்படுத்தி பொரியலுக்கு. அதே நேரம் வந்து இங்கால பாருங்க, ஓகே முருங்கைக்காயில் குழம்பு, தக்காளி பழம் வந்து சூடை வந்து இன்றைக்கி என்ன சொல்கிறது வதக்கி தான் வைக்க போகிறோம் கறி. வெண்டிக்காயில் தான் நம்ம சுவாசம் சொன்னால் வெண்டிக்காயை சொதி தான் வைக்கட்டும். அப்போ வெண்டிக்காய் சொதி அதில் வந்து வேறு உங்கள் கோவாடை கலரே மாறிட்டு ஃப்ரிட்ஜுக்கு இருந்து இதையும் ஒரு குட்டி வேற செய்து, அப்புறம் பச்சை மிளகாயம் வந்து ஒரு பொரியல், பீட்ரூட் வந்து ஒரு பால் கறி. ஓகே, இங்கால சமையலுக்கு தேவையானதான பொருட்களும் வச்சுக்கோம். தேங்காய் பூ, பச்சை மிளகாய், வெங்காயம்னு சொல்லிட்டு. ஓகே, இன்றைய தினம் என்னுடைய ஒரு குட்டி சமையலுக்குள்ளே போவோம் வாங்கோ. வெண்டிக்காயின் ஈரலிப்பு தன்மை போகிறதுக்காக பாருங்க இப்போ சட்டியில் போட்டு சூடாக்குறேன். மற்றது வந்து பாருங்க சூடையை வந்து வதக்கித்தான் வைக்க போகிறோம். வெந்தயம் எல்லாம் போட்டு இப்போ இதை வந்து வதங்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய தினம் நம்மளுடைய சமையல் வந்து சூப்பரான முறையில் முடிஞ்சுது. இன்றைக்கி வந்து நாங்கள் சாட்டர்டே ஸ்பெஷலாக இதை பார்க்க அப்படியே என்ன சொல்ல மாதிரி இருக்குது, குல்ஃபி ஐஸ்கிரீம் சூப்பராக இருக்குது. நான் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சு நாங்கள் திரும்ப மறுபடியும் எடுத்துட்டோம். என்ன இன்றைக்கி செய்ததை நாங்கள் அப்படியே எங்களோட சமையலோட காட்டோன்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு அழகாக இருக்கு. என்னடா பசி வந்துட்டுதோ?
ம்.
ஓகே, அப்போ இந்த இது நம்ம என்னெல்லாம் சமைச்சு வச்சுருக்கோம்னு சொல்லிட்டு பார்ப்போம் வாங்க. ஸ்டார்டில் வந்து ஒரு என்ன சொல்கிறது, என்ன ஒரு குட்டி சமையலாக இருக்க போகுது அப்படின்ற மாதிரி இருந்தாங்க. கொஞ்சம் சமையலான்னு இப்போ பார்க்க அப்படி தெரியுதே, என்ன மாதிரி இருக்குது?
இல்லை.
அப்படி இருக்கேன். ஓகே, ஏதோ இருக்கிறதே எல்லாம் பயன்படுத்தி அதுக்கால இதுக்கால எடுத்து ஒரு கலர் வண்ணமான அது சேம் டைம் வந்து ஆரோக்கியமான சமையலாகவும் இருக்குது. உண்மைக்குமே எனக்கும் பசி. ஏன்னா நான் லேட்டாக தான் இன்றைக்கி வந்து நான் சமையலை ஆரம்பித்தது. காலையில் என்னடா சாப்பிட்டாங்க இன்றைக்கி? பானும் மாஞ்சரியும். ஸோ பதினாலு வந்து எங்களுக்கு பசி வந்துட்டுது. இப்போ இன்றைய தினம் எங்கள்கிட்ட சூப்பரான சமையலை பார்த்துட்டு அடுத்த நாங்கள் வந்து சாப்பிட போகிறோம். நாங்கள் வந்து நாங்கள் சோப்பு பஜ்ஜி அரிசி சோறு சமைச்சு வச்சுருக்கிறோம். அப்புறம் வந்து இன்றைக்கி நீண்ட நாட்களுக்கு அப்புறமா சொல்ல நீண்ட நாட்கள்னு சொல்லல, நான் நிறைய காலமாக அதை செய்யவே இல்லை. சூடா மீன் வந்து வதக்கி குழம்பு வச்சுருக்கிறோம். அதுக்கப்புறமா வந்து வெண்டிக்காய் பால் கறி, இது ஸ்பெஷலி வந்து சுபாஷ் கேட்டதுக்கு அமைய செய்தது. அடுத்ததாக வந்து முருங்கைக்காய் வந்து லைட்டாக தூள் போட்டு ஒரு கறி வச்சுருக்கிறேன். அப்புறம் வந்து பீட்ரூட் வதக்கல், அப்படியே வந்து கோவா வர. அதுக்கப்புறம் இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்று இது நான் சமைச்சதான கறி இருந்துச்சு. அப்போ எனக்கு உண்மைக்குமே நேற்று கறி வந்து அவ்வளவு பிடிச்சிருக்குது. இதில் வந்து பலாக்கொட்டை, பைத்தங்காய், அப்புறம் வந்து பாவக்காய் 3 கறியும் எடுத்துருந்தேன். இப்போ அதையும் வந்து சூடு பண்ணி வச்சுருக்கேன் இப்போ சாப்பிட்றதுக்காக. அடுத்தது வந்து தக்காளி பழ சம்பல். அது வந்து நேற்றைய தினமே பொரித்து கொடுத்தனால, அதான் வந்து பச்சை மிளகாய் பொரித்து கொடுத்தனாலே நல்லா ருசி பட்டுட்டு தான் இப்போ குட்டீஸ் வந்து விரும்பி கேட்ட நாடு இன்றைய தினம் இதை வந்து அவிச்சிட்டு உப்புல போட்டு நல்லா அவிச்சிட்டு இன்றைக்கு வந்து செய்திருக்கும். அடுத்தது இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க சுட மீன் பொரியல். அடுத்ததாக வந்து சாட்டர்டே ஸ்பெஷலாக பாருங்க வந்து குல்ஃபி ஐஸ்கிரீம். ஏன்னா ஆனால் நாளே தான் அதில் ஸ்பெஷல் தெரிய போகுது என்ன மேண்டு. ஓகே, அப்போ இன்றைய தினமும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் சமைச்சதான எங்களுடைய சமையல் இன்றைய தினம் இந்த லஞ்ச் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் எங்களுடைய வீடியோக்குள்ளே கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இப்போ வந்து நாங்கள் சாப்பிட போகிறோம். சரியா? நானும் அஸ்வினும் சாப்பிட தயாராகிட்டோம். என்ன அஸ்வின்? பார்த்துங்க, புலாவு கறி உண்டுன்னு நான் அத்தை வந்து சோறு கொஞ்சமாக போட்டிருக்கு, நாங்களையும் கறி இருக்குது. இப்போ நாங்கள் சாப்பிடுவோம். என்ன அஸ்வின்? நேற்று ஆண் மரக்கறியும் இருக்குது, விரும்பினா சாப்பிடலாம். மற்ற பொரியல் பார்த்து அவங்க எங்கே எல்லாம் வைக்கிற இடம் இல்லை, அதனாடி உனக்கு விருப்பமான பச்சை மிளகாய் பொரியலும் மீன் பொரியலும் அதிலே இருக்குது. நான் முதலாவதாக என்ன செய்ய போறேன்னா சூட மீன் குழம்பு ஃபஸ்ட்டு சாப்பிட்டு பார்க்குறோம். மற்றது எப்படி இருக்குது இந்த இடத்துல இருந்து சாப்பிட? நல்லா இருக்குல்ல? என்ன இல்லை, நிறைய கறிகளோட இருந்து நல்ல காத்தோட்டமான இடத்துல இந்த சாப்பிடணும்னு எங்களுக்கு ஒரு விருப்பம். விருப்பத்தை தாமதம் பண்ணக்கூடாது. ஓகே, ஆனால் சோறும் நல்ல பதமாக அமைஞ்சிருக்கு. சோப்பு பச்சரிசி சோறு நல்ல பதமாக அமைஞ்சிருக்கு.
சூப்பராக இருக்குது. இப்படி வெந்தயம் எல்லாம் போட்டு வதக்கித்தான் சூட மீன் குழம்பும் வச்சேன்னா உண்மைக்குமே நல்லா இருக்குது. சூட மீன் என்றாலும் நாங்கள் பொரியலை தான் பயன்படுத்துறது. இது வந்து என்ன செய்யறது, வெளியிலே இப்போ மீனுக்கு போகலையான்ட்டு தான் இந்த சமைச்சது. ஆனால் வேறு லெவலாக இருக்குது பச்சை சோறுக்கு. அதே மாதிரி தக்காளி பழ சம்பளோட சேர்த்து சாப்பிடுவோம், இன்னும் நல்லா இருக்கும். சரியான சாப்பாடு நேரத்துக்காக முடிச்சுட்டேன் என்ன சமையலை. மாமா விரும்பி கேட்டார் வெண்டைக்காய் கொதி வந்து நல்லா இருக்கும். ஃபைனலி என்ன நடக்க போதுமே, இப்படி எல்லாத்தையும் சரி சரி சாப்பிட்டு கடைசியாக எல்லா கறியெல்லாம் போட்டு அப்படியே குழச்சி அப்பயே தான் பொரியலை பயன்படுத்த போகிறோம். ஆம்பளை பிள்ளைகள் வடிவாக சாப்பிடணும். இன்னும் 3 விரல் பயன்படுத்தி இப்படி இப்படி வச்சு கொத்தக்கூடாது. ஒரு இடத்துல நின்று ஒரு ஆம்பளை பிள்ளை சாப்பிட்டா பார்த்து சொல்லுவோம்மா சூப்பராக சாப்பிட்றான்ற மாதிரி. ஏன்னா அஸ்வின் சாப்பிடுவேன், நான் அவர்கிட்ட சாப்பிட்ற விதம் வந்து சில வந்து நாங்களும் அஸ்வினையும் கூட்டிக் கொண்டு இங்கே போகிறோம். இங்கே என் அம்மா கூட்டிகிட்டு வர சொன்னவா. அப்போ நான் சாப்பிட்டுட்டு ஒரு 4 மணி அளவில் அப்படியே தம்பி குட்டியை கூட்டிக் கொண்டு போவோம். என்ன இன்னைக்கு வந்து இப்போ நீங்கள் பார்த்தாலுமே என்ன சொல்கிறது, என்னென்னா நடுவில் பல வகையான கறிகளோட சாப்பிடணும், அவ்வளோ செலவாமன்னு நினைப்பீங்க. கண்டிப்பாக அப்படியே இல்லை. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மரக்கறி சரியான மலிவு. இன்னும் வந்து ஒரு 2 மாதங்களில் மாறி மழைக்காலம் வந்துடும்னு சொன்னால் மரக்கறியே இருக்காது, அது நிரம்பில. அப்போ இருக்கிற சந்தர்ப்பங்களில் தான் மரக்கறியும் அந்த மலிவான நேரங்களில் வந்து நாங்கள் சாப்பிட்டு கொள்ள மாட்டோம். கம்மியை தான் நேற்றே சொல்லியிருந்தேன் நான் அரை கிலோ வெண்டிக்காயெல்லாம் 70 ரூபான்னு சொல்லிட்டு. அப்போ சந்தர்ப்பம் கிடைக்க வந்து சமைச்சு சாப்பிட மாட்டேங்கிறதுக்காக தான் நானும் இப்படி பல வகையான கறிகளை வந்து சமைச்சு சாப்பிட்றது. ஆனால் செலவே இல்லை உண்மைக்குமே.
நேற்றைய தினம் ஆண்டியாக்குள்ள பண்ண மரக்கறியோடு இன்றைக்கும் வெளியிலேயே போகாமல் சந்தைக்கோ எந்த விதமான ஒரு பக்கத்து கடையை கூட போகாமல் இன்றைய இந்த பல வகையான கறியோட எங்கள்ட சமையல் அமைஞ்சிருக்கு. நான் நல்ல காற்றா இருக்குது. அப்படி பின்னுக்கு நல்ல காணி தானே, நல்ல காத்தோட்டமாக இருக்குது. அப்போ அம்மாவோட நான் ஃபோன் பார்த்துங்க. பொரியல் சாப்பிடு. அப்படி இப்படி தூவுற பார்த்தீங்கன்னா சொன்னால் ஆளுக்கு மந்திரமே இருக்குது. இப்படி கையில் தூக்கி வச்சு சாப்பிட அவர்கிட்ட சுவாத்தியத்துக்கு அப்புறம் டீ போல வச்சு நான் சாப்பிட நாங்கள் சாப்பிட்டுட்டு மீதி என் வீடியோ தொடருவோம். அஸ்வின். ஐயோ, இன்றைக்கு கடைசி நேரத்தில் வந்து அஸ்வின் என்னை ஆச்சரியப்பட வச்சுட்டான். என்ன தெரியுமா மக்களே, அப்போ தான் தெரிஞ்சது இந்த குட்டி இவ்வளோ உரைப்பு சாப்பிட முடியும். அங்கே வண்டி கொண்டே நிற்குது. நான் பச்சை மிளகாய் பொரியல் என்ன சொல்கிறது, என்ன உப்பு எல்லாம் போட்டு அவிச்சு பொரிச்சு சாப்பிடலாம் சாப்பிடணும்னா சாப்பிடல. ஏன்னா நான் நேற்று கறி மரக்கறியெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிடக்க ஏற்கனவே இஞ்சாலையும் வந்து இன்றைக்கு 3 வகையான குழம்பு வச்சேன். அப்போ இதெல்லாம் போட்டு சாப்பிட்னாடி எனக்கு சரியான உரைப்பாக இருந்துச்சு. மிளகாய் இல்லை பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் தட்டில் வச்சதானோ எல்லா பொரியலையுமே சாப்பிட்டு முடிச்சு அஸ்வின் தான். அப்போ நான் சொன்னேன், சரி அரிசன் பிடிக்க அப்புறம் இல்லை நான் பச்சை மிளகாயே இவ்வளோத்துல சாப்பிட்னான்னு சொல்லியிருக்கேன். இருந்தாலும் கொஞ்சம் குறைச்சிக்கோ. நான் நலியுது சரப்பா மாதிரியே
வயிற்றுக்குள்ள
அதான முட்டையாக இருக்குது. அது இவ்வளோத்துல ஒரே பிஞ்சு சாப்பிட்டா இவ்வளோ மிளகாய் பொரியல் சாப்பிட்டேன்னு அது உண்மையாக என்ன அஸ்வின் என்னண்டு பழகிட்டு நான்.
வயிற்று முட்டாய் இது பழகிட்டு பழகிட்டு.
ஆனால் மாமாவிலேருந்து இவங்க எதிர்பார்க்க வாசம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோ உரைப்பு சாப்பிடுவோம். மாமா சாப்பிட வேணாம். எனக்கு தெரிஞ்ச ஒரு 2 பொரியல், 2 பச்சை மிளகாய் பொரியலே பெருசாக சாப்பிட இல்லைன்னு சொன்னால் கறியலும் கொஞ்சம் தெரியாது உரைப்பாக இருக்குன்னு சொல்லிட்டேன்னாக்காக. ஆனால் முழுக்க இன்றைக்கு பச்சை மிளகாய் பொரியலை சாப்பிட்டு வின் பண்ணினது அஸ்வின் தான். ஓகே, அப்போ இன்றைக்கும் வந்து உண்மைக்குமே எனக்கும் சரியான முட்டை இருக்குன்னா சொல்லுவாங்க இல்லை நல்ல காரணம் உரை இப்போ சோறு போட்டேன் இந்த நிறைய கறி இருக்குன்னு சொன்னாரு. உண்மைக்குமே அஸ்வினும் வந்து நிற்கிற நாட்களில் வந்து ஒரு வகை வகையாக நாங்கள்லாம் சமைச்சு சாப்பிடுற மாதிரி இருக்குது. நேற்றைய தினமும் அஸ்வினுக்கு ஒரு சர்ப்ரைஸ்னா இன்றைக்கு ஒரு குல்ஃபி ஐஸ்கிரீம் வந்து இன்னும் ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது அஸ்வினுக்கு. என்னவாம்?
இந்த கூட்டுக்கு ஒரு கோழி இருக்கு.
கூட்டுக்கா கோழி என்ன அது ஒரு கோழி. ஓகே, அப்போ இன்றைக்கு அந்த கோழி கதையை நாங்கள் சொல்லுவோமே, இனி தாமதம் இல்லை. இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, கூட்டுக்குள்ளே வந்து ஒரே ஒரு வெள்ளை கோழி நிற்கிது. ஆனால் நாங்கள் எவ்வளோ கோழி வச்சுருந்தாங்கன்னு சொல்லிட்டு இப்போ உனக்கு தெரியாடா, நீ வீடியோ பார்த்துருக்காட பார்க்குற மக்களுக்கு தெரிஞ்சிருக்கு. நிறைய வெள்ளை கோழியாக வந்து புரோயிலர் கோழி வச்சு வளர்த்து நாங்களும் சமைச்சு சாப்பிட்டோம். அதை வந்து விற்பனையும் செய்தேன். ஃபைனலியாக உண்டு வச்சிருக்கேன்னு சொன்னால் பிரியாணிக்குன்னு சொல்லிட்டு தான் அதை வடிவாக இன்னும் சாப்பாடு போட்டு போட்டு நல்லா வளர்ந்து இப்போ நல்லா குண்டாமல் வந்துட்டு தானே.
சரி, அப்போ என்னன்னு சொன்னால் அசினும் வந்து நிற்கிற முறையில் இந்த முறை ஆள் இன்னும் ஒரு கிழமையாக நிற்பானே. அநேகமாக வந்து இங்கே இருக்கிற ஆட்களுக்கு வந்து ஸ்கூல் மண்டே தொடங்குது. என்ன இன்னும் வந்து 2 டேஸில் அவங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்த இந்த திங்களை விட்டு அடுத்த திங்களை என்ன அப்போ இன்னும் ஆள் இன்னும் ஒரு கிழமைக்கு மேலே எங்கள்கிட்ட நிற்கும். சரின்னுட்டு இந்த கோழியை பயன்படுத்தி பிரியாணி செய்யக்க அசினும் வந்து அத்தை விட்ட போனேன்னா அப்படி இருக்க வடிவாக சாப்பிட்டேன்னா வடிவாக என்ஜாய் பண்ணேன்னா அந்த ஒரு திருப்தி இருக்கணும் அஸ்வினுக்கு. அப்போ அதனாடி வந்து நாங்கள் அந்த கோழியில் வந்து மிக விரைவில் பிரியாணி செஞ்சு சாப்பிடுவோம். லெக் பீஸ் எல்லாம் வச்சு.
அந்த கோழி எனக்கு வேண்டாம். எனக்கு அது கீழே நிற்குது அந்த கோழி தான் வேணும்.
எப்படி இருக்கு அது ஊர்கோழி குட்டி. இப்போ தான் அது வளர்ந்து வளர்ந்துட்டு இருக்குது. ஆனால் இன்றைக்கு மாமா சொன்னார் காலையில் கோழி கீறிச்சேன்னு சொல்லி நான் முட்டை போட போண்டு. ஆனால் நாங்கள் வெளியில் வந்து கோழி போகாத வரைக்கும் இந்த வடிவா நெட்டெல்லாம் கட்டி இருக்கிறோம். என்ன சொன்னேன், முட்டை போடுற காலம் வந்து அங்கெல்லாம் காடு பாருங்க எப்படி காடு இருக்குன்னு சொல்லி. இந்த காட்டுக்கு போய் முட்டை போட பழகிச்சுதோ கட்டப்பா கட்டம் சரி என்ன மாதிரி இருக்குமே என்னடா. அப்போ அதனாடி வந்து அதையும் வந்து நாங்கள் வடிவாக அவதானிப்போம். எந்த டைமில் என்று அவதானிச்சுட்டு முட்டை போடுறக்குரிய ஒழுங்கு எல்லாம் செய்துச்சுன்னா இன்னும் நாங்கள் ஊர் முட்டையும் விற்பனை செய்வோம். என்னடா
இப்போ கோழி விற்பனை, ஒரு முட்டை விற்பனை.
முட்டை ஊர் முட்டை விற்பனை நீங்களும் வளர்க்குறீங்களா இல்லை 3 கோழி என்ன? சரி, ஓகே. அப்போ இன்றைய நாளும் வந்து நல்ல ஒரு சூப்பரான நாளாக போயிடுச்சுது. குல்பி ஐஸ்கிரீம் வந்து நாளைக்கு சரியாக வருமான்னு நினைக்கிறேன். நான் அப்படியே ஃப்ரிட்ஜுக்கு இருந்தெல்லாம் சரியாக இறுகி வருமான்னு நினைக்கிறேன். அப்போ இன்றைக்கு வந்து சந்தோஷமாக மற்ற இதையும் வந்து நாங்கள் சொல்லுவோம். நேற்று இதுலையுமே நாங்கள் சொல்லியிருந்தோம் இதெல்லாம் வந்து துப்புரவு செய்தது. அப்புறம் இந்த இடத்த வந்து நேற்று எல்லாமே நாங்கள் ஒழுங்கு செய்தோன்னா அவ்வளோ வேணும் எம்டியாக அவ்வளோ இடம் இருக்குன்னு சொல்லிட்டு கீழே வந்து தேவையான டைம் நான் எடுத்து எடுத்து பாத்திரங்களை கழுவி போட்டு வந்து பயன்படுத்துகிறேன். இப்போ நேற்று நம்ம சுத்தம் செய்திருக்காமே எனக்கு இவ்வளோ இடமும் வந்து எம்டியாக இருக்குது. ஓகே, மற்ற அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய இந்த கார் பார்க்கிங் வந்து உண்மைக்குமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. எல்லோரும் வந்து பார்த்துட்டு இந்த கார் பார்க்கிங் இந்த வீடியே விழுந்தேன்னு சொன்னாங்க. அவ்வளோத்துக்கு நல்ல ஒரு உயரமாக போட்டு அழகாக பார்த்தீங்களோ மழை நேரத்துக்கு ஆளுக்கும் நல்ல சேஃப்டியாக இருக்குது. மற்ற வந்து அத்தை இப்போ இந்த ஃபங்க்ஷன் அதை செய்கிறதுனா தானே அது நான் உணவு வளங்கள் அப்படின்னு எல்லாம் சொல்லிக்குள்ள இப்போ அதை வந்து நான் வழங்க வந்து இந்த ஹோல்லையே வச்சு எல்லாருக்கும் ஒரே டைம்லேயே சாப்பாடு கொடுக்குறாங்க. அவ்வளோத்துக்கு ஒரு பெரிய ஒரு ஹோலாகவும் இருக்குது. நான்
என்ன ஃபங்க்ஷன்?
பர்த்டே ஃபங்க்ஷன் செய்கிறது, நினைவு தின ஃபங்க்ஷன் செய்கிறது. அப்போ அதிலெல்லாம் சாப்பாடெல்லாம் கொடுக்குறோம் சமைச்சு. அப்போ வந்து இந்த மக்கள் சாப்பிட வர்ற வந்து 2 லைன்லையா என்ன ஒரே இதில் வந்து சாப்பிட்டு போயிடலாம். அப்போ எல்லாமே வந்து சூப்பராக அமைஞ்சிருக்கு. கார் பார்க்கிங் உரிய வேலை எல்லாமே முடிஞ்சு. ஆனால் உண்மைக்குமே நேற்றைய தினம் கூட எல்லாம் வந்த வேலைங்க பெரிய நானுமாக்கெல்லாம் வந்து பார்த்துட்டு மற்ற மாலை நேரத்தில் இடத்துல இருக்கேக்கான் கடற்கரை காற்றுல கூட நல்ல ஒரு காற்று மடிக்குன்னு சொல்லிட்டு அவ்வளோ ஆசையாக இருந்துச்சு. இங்கே வீட்டை வந்தாலே ஒரு ஒரு பகுதி எது எப்படியோ பார்த்து உண்மைக்குமே எல்லாரும் சொல்லிடணும் நல்லா இருக்குன்னு சொல்லித்தான். சரி, இப்போ நான் நிறைய கதைச்சு கொண்டு நிற்கல, நம்ம மக்களை இந்தியாவில் நனைஞ்சு கொண்டிருக்க அவருக்கும் ஒரு குட்டி தூக்கம் போடணும் போல இருக்குது.
எனக்கும் வந்து கிச்சனுக்கு வேலை இருக்குது, அது எல்லாத்தையும் முடிச்சுட்டு நாங்களே நான் பின்னேரம் அம்மா விட்ட வர போகணும். அப்போ இதோட வந்து இந்த காணொலியை நாங்கள் நிறைவு செய்ய போகிறோம். இந்த காணொலி பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். jolly vlog சேனலுக்கு முதல் முறை அவர் என்ன செய்யணும்?
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காம அஸ்வின் சொல்லிட்டான். ஓகே, இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்ள போகிறேன். அதுவரை உங்களோட இந்த விடைபெறும் நான் உங்கள் சாரு.
நான் உங்கள் அஸ்வின்.
பாய்.
பாய்.